ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இப்போ Deepavali க்கு வந்துட்டு இன்னும் இருபது நாள் தான் இருக்குது. இப்போ Deepavali பலகாரங்கள் நம்ம வந்துட்டு Deepavali க்காக முறுக்கு, முறுக்கு மாவு, அதிரச மாவு, கெட்டி உருண்டை மாவு இது எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம முறுக்கு மாவு வாங்குறவங்களுக்கு வந்துட்டு முறுக்கு எப்படி செய்கிறதுங்கிறத வந்து நாங்கள் ரசியாக்கா, மாமி எல்லோரும் சேர்ந்து தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Deepavali க்கு வந்துட்டு எங்களால் முறுக்கு செய்ய முடியாது, நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னாலும் நம்ம வந்துட்டு நீங்கள் எவ்வளோ முறுக்கு கேட்டாலும் நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம். அதுக்காக தான் இன்றைக்கி வந்து முறுக்கு மாவு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து முறுக்கு சுட்டுடலாம் வாங்க.
இப்போ உங்களுக்கு வந்து எப்படி செய்கிறோம்னு காமிக்கிறதுக்கு தான் நாங்கள் இப்போ சேம்பலுக்கு தான் இப்போ கொஞ்சம் செய்ய போகிறோம்.
நம்ம வந்து இன்றைக்கி நம்ம நம்ம மண்ணை மாமி மசாலாவில் முறுக்கு மாவு வாங்கினீங்கன்னா அந்த முறுக்கு மாவை பயன்படுத்தி எப்படி முறுக்கு செய்கிறதுங்கிறத தான் நாங்கள் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறோம். அது இல்லாமல் நம்ம ஒரு கிலோ மாவில் எத்தனை முறுக்கு வருதுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு. வாங்க செய்வோமா?
பொறுத்துருங்க, நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம், பார்க்கலாம்.
ம்
இதில் என்னென்ன கலந்துருக்குன்னு சொல்லலை.
முறுக்கு மாவுலையா?
ம்.
முறுக்கு மாவில் வந்துட்டு பச்சரிசி, உளுந்து, கடலப்பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாம் ட்ரையாக வறுத்துட்டு மாவு அரைச்சிட்டு வந்திருக்கோம் முறுக்கு மாவு.
ம். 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 சரி, ஓகே.
ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கிற மாவு தான் இது, வாங்கின மாவெல்லாம் இல்லை.
வாங்கின மாவெல்லாம்
ம் கடை மாவெல்லாம் கிடையாது. நாங்கள் சொந்தமாக கை பக்குவத்தில் செஞ்ச மாவு இது, முறுக்கு மாவு.
ம்
இது ஜா அந்த மூலப்பொருளெல்லாம் கடையில் தானே வாங்கினது?
ஹரி, மூணு பேர் எடுத்துட்டு வரீங்க.
என்ன இப்போ கரண்டி வச்சுருந்தீங்க?
இந்த கவர் தான் வாங்கியிருக்கோம்.
க கவரும் கடையில் வாங்கினது தான், உளுந்தும் கடையில் வாங்கினது தான், பச்சரிசியும் கடையில் வாங்கினது தான்.
எல்லாம் வாங்கினது தான்
இது
ஆ.
கடையில். ஆனால் நம்ம கை பக்குவம் இருக்குல்ல,
தேவலாம் ஏன் ஸ்பூனு
கை பக்குவம் நம்மளுடையது.
அந்த வெண்ணெய் எடுக்கிறது.
ம்.
ஆ கை பக்குவம் தான் நமக்கு மெயின்.
எண்ணெய் இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து மாவை பேசனில் கொட்டிக்கலாம்.
நம்ம மாவை அப்படியே கொட்டிக்கிட்டு அடுத்தது
எள்ளு சேர்த்துக்கலாம்.
இருங்க, இது என்ன வறு பச்சை நெல்லா வறுத்த நெல்?
ஆ, பச்சை எள்ளு தான்.
பச்சையாக தான் சேர்க்கணும்,
பச்சை தான்.
ஆ.
எண்ணெயிலையே வேகும்ல, அதில் பொரிஞ்சுக்கும்.
ஆ. ஆ.
எள்ளு சேர்த்துக்கலாம்.
ம்
அது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும்.
இந்த இருக்கு.
பெருங்காயம் எவ்வளோ போட்டு அதை காட்டுங்க, தட்டை காட்டுங்க, அதை எடுங்க.
ம் இந்த தட்டை தட்டு
நம்மள அப்படியே ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண. அரை கிலோ மாவு ஃபஸ்ட்டு அரை கிலோ மாவுக்கு எவ்வளோ செய்கிறோம்?
கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் அள்ளிக்கோங்க.
இந்தா இருக்கு.
ம்.
இன்னைக்கு வந்து நம்ம அரை கிலோ மாவுல தான் வந்துட்டு நம்ம செய்ய போகிறோம். அதுக்கான பொருள் தான் அக்கா வந்து சேர்க்குறாங்க உங்களுக்கு. உப்பு பாருங்க மாமி. ம்
ம் போடுங்க கொஞ்சம்.
இன்னும் வை வை, இன்னும் இன்னும் வளர்த்து வை.
வெங்காயம் தூள் ஒன்று கொட்டு கொட்டு ரசியா வெங்காய தூள் கொட்டலாம்.
ம்
முறுக்கு நல்லா.
போதும் போதும் போதும்.
போதும், அரை கிலோ தானே.
ரொம்ப வாசம் வந்துடும் அந்த.
ம்
ம்.
இப்போ வந்து எள்ளு சேர்த்துருக்கோம், உப்பு பெருங்காயம் ரெண்டும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து வெந்நீரில் தான் பதைய போகிறோம். மாவு
நல்லா சூடாக இருக்கா?
சூடாக இருக்குது.
வெந்நீர் நல்லா
இதில் கலரிக்கிட்டு தான் கையில் பதத்துக்கு பனையணும்.
இந்த அந்த ஒரு டம்ளர் தண்ணி இதை ஊற்றிக்கோ.
பச்சை தண்ணி தானே இது, வெந்நீர் எப்படி ஊற்ற முடியும்?
கொஞ்சம் வெந்நீர்.
இது சூடாக இருக்குது.
மாமி நீங்கள் அடுப்பு பற்ற வைங்க மாமி.
ம்
சூடாக இருக்கணும் தான் இப்போ கரண்டியில் கல கலக்கிறோம் நாங்கள் மாவு. சூடு ஆறினோன்னே நாங்கள் கையால் தான் பசைவோம். மாவு வந்து இப்போ பதிஞ்சாச்சு. கொஞ்சம் நெய் சேர்த்துக்க போகிறோம். முறுக்கு மாவு ரெடி ஆகிட்டு இப்போ வந்து முறுக்கு புழிஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
அக்காவும் மாமியும் வந்து முறுக்கு புளிஞ்சு எடுத்து போடுறாங்க. நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ போட்டு விடுங்க மாமி. இதை.
வைக்க முடியலை, பிணைய முடியாது.
எப்படி நான் வச்சு பிணையுது எல்லாம் இப்போ கெட்டி உருண்டை மாவுக்கு பாவோட இது அதிக சூடு. ஆ
நான்லாம் அப்படி தான் பிணைவேன். வெந்நீரில் சூடாக இருந்து.
ஊற்றி இதை தான் கலரி வெந்துடுது இல்லை மாவு. அதுக்கு பிறகு நம்ம கைக்கு இதை
ம் யாருடா அது?
யாருக்குது
வாங்க.
ஆ தனுஜ
அது இன்னொரு தம்பி இருக்கானே, அவன் யாரு?
அவன் மயிலு பையன்.
மயிலு மயிலுமா.
அது சொன்னேன் அங்கே தானே அதான் வந்திருக்கிறான்.
ம் புளி புளி.
என்ன பண்ணுறேன்னு பார்க்க.
தண்ணி
இப்போ மாமா வீட்டில் இருக்காங்களா இல்லையா?
மாமா இல்லை வீட்டில் வந்தார், இந்த தண்ணி வைக்க ஓடிட்டார்.
ஃபோன் போகல, நான் காலையில் அடித்தேன், பிஸின்னு வந்துருச்சு, அவுட் ஆஃப் சர்வீஸ்னு வந்துருச்சு.
இந்த முறுக்கு இறக்காம போட்டாங்க.
என்னை பார்க்க விஐபி வந்துட்டு போகுது.
தண்ணி வேண்டாம், என்ன இருக்கு?
நம்ம வந்து முறுக்கெல்லாம் இப்போ சுட்டுட்டு வந்துட்டோம். சுட்டுட்டு வந்து தான் உங்கள்கிட்ட காமிக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம அரை கிலோ மாவுல முறுக்கு செஞ்சுருக்கோம். பாருங்கள் எத்தனை முறுக்கு வந்திருக்குன்ட்டு. எத்தனை முறுக்கு வந்திருக்குன்னு கவுண்ட் பண்ணுவோமா? சூப்பராக வந்துருச்சு. ஆனால் முறுக்கெல்லாம் இதை சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு முறுக்கு வந்திருக்கு.
இருபத்தி மூணு.
ஒத்தப்படையில் வந்துருக்கு.
முன்னால் கிராஸ் இருக்கு, பார்த்து நின்று.
ம்.
நம்ம வந்துட்டு அரை கிலோ மாவுல வந்துட்டு இருபத்தி மூணு முறுக்கு வந்திருக்கு. இது வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது, ஏன்னா புளியறதை பொறுத்தே இதுலேயுமே கவுண்டிங் மாறும்.
ஆமாம், இருபதும் வரலாம், இருபத்தி இருபத்தஞ்சும் வரலாம்.
இருபதும் வரலாம், இருபத்தஞ்சும் வரலாம். அதனால நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. நம்மக்கிட்ட வந்து முறுக்கு மாவு வந்து ஃபுல்லாக இப்போ ஸ்டாக் இருக்குது. உங்கள் யாருக்கெல்லாம் முறுக்கு மாவு வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட முறுக்கு மாவு வாங்கினா இந்த மாதிரி தான் வந்து நீங்களும் நாங்கள் என்னென்ன பொருள் சேர்த்து செஞ்சோமோ இதே மாதிரி தான் செய்யணும். இல்லை எங்களால் செய்ய முடியலைனாலும் நாங்கள் செஞ்சும் தர்றோம் முறுக்கு உங்களுக்கு.
இப்போ வந்து Deepavali Deepavali வருதுன்னு நாங்கள் முறுக்கு செஞ்சுருக்கோம். உங்களுக்கு முறுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் பண்ணுங்கள். இதே இதே சைஸுக்கு இதே மாதிரி நாங்கள் எல்லா பொருளும் போட்டு முறுக்கு செஞ்சு தரோம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னா அப்படி அப்புறம் சொல்லுங்கள்.
இல்லை, முறுக்கு உங்களுக்கு நாங்களே செஞ்சுக்கிறோம், மாவு அனுப்புங்கன்னாலும் நீங்கள் வந்து மாவாவும் வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், முறுக்காக அனுப்பி விடுறோம்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போதும் மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் ரொம்ப நாள் கழிச்சு தான் சப்போர்ட் ப சப்ஸ்கிரைப் பண்ணுன்னே சொல்லிகிட்டு இருக்கேன் இப்போ. ஏன்னா இப்போ Deepavali டயத்தில் நீங்கள் நிறைய பேருக்கு முறுக்கு தேவைப்படலாம். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ போகும். அவங்களும் பார்த்துட்டு
அம்மாலாம் சொன்னது மாதிரியே செய்யுங்க.
அமலா சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.
மாதிரியே செஞ்சிருங்க.
அவங்களும் இந்த நேரத்தில் நமக்கு ஆர்டர் பண்ணி வாங்குறப்ப நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்காக தான்.
ம். இருங்க, அப்படியே இருங்க.